ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா Karthik ரேவதி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ ரேவதி கார்த்திக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீ அன்னைக்கு மாயா தப்பிச்சு வந்து எங்கே எது என்ன பண்ணிடுவான்னு டென்ஷனில் இருந்தேன், நானும் அது புரியாமல் உங்ககிட்ட விளையாட்டாக பேசிட்டேன், அதானே இப்போ என் மேலே கோபமாக இருக்கா அப்படின்னு போது, சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ரேவதி, நான் உன்னை சேஃபாக பார்த்துக்கிறதுல கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன், அதனால தான் அந்த மாயா உன்னை இப்படி பண்ணிட்டா, நல்ல வேலை எதுவும் ஆக இல்லை அப்படின்னு Karthik வந்து பேசினதும், நீ தான் என் கூட இருக்கே ராஜா, நீ இருக்கும் வரைக்கும் என்ன ஆக போகுது அப்படின்னு ரேவதி அந்த இடத்துல ரொம்ப பாசமாக பேசிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தியும் ரேவதி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க. பாத்தியா ராஜா, நம்ம போட்ட சவாலில் வந்து நீ தோத்துட்ட, நான் தான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு போதும். ஆமா ரேவதி, நான் உண்மையிலேயே தோத்துட்டேன், உண்மையிலேயே சொல்லப்போனால் உனக்கு என் மேலே அவ்வளோ லவ்வா ராஜா அப்படின்னு போதும். இங்கே பாரு, எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும் ரேவதி, அது மட்டும் கிடையாது, நீ பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நான் மறைமுகமாக ரசிச்சிருக்கேன்னு தெரியுமா? ஆனால் எங்கள் அத்தைக்கு உண்மை தெரிஞ்சு நாளைக்கு என்னை வீட்டை விட்டு துரத்துனா நீ உடஞ்சி போயிடுவேன்னு கவலையில தான் என் காதில் எனக்குள்ளேயே புதைச்சிட்டேன் அப்படின்னதும் உடனே ரேவதி வந்து, இங்கே பாரு ராஜா, நீ இருக்கிற இடம் தான் எனக்கு சொர்க்கம், அம்மா உன்னை துரத்துனா நானும் இந்த வீட்டிலே இருந்துருவேன்னு நினச்சிட்டியா, நீ எங்கே போறியோ உன் பின்னாடி நானும் வந்துடுவேன் அப்படின்னுட்டு ரேவதி வந்து கார்த்தியை ஹக் பண்ணிக்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா காளியம்மா டீம் செம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சிவனாண்டி அவங்க சித்தப்பாவையும் நம்ம கார்த்தி ஒரு மரத்துல கட்டி போட்டிருப்பாங்க இல்லையா, ஒரு வழியா அந்த கட்டை அவுத்து விட்டுட்டு நேராக காளியம்மா வீட்டில் வராங்க. அப்போ அந்த சிகப்பெல்லாம் வருது கையில நம்ம சிவனாண்டிக்கு. டேய் என்னடா ஆச்சு அப்படின்னு போதும் காளியம்மா நடந்த விஷயத்த சொல்றாங்க. அப்படின்னா அவ புத்திசாலித்தனமா யோசிச்சு மாயாவை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டானா அப்படின்னு போதும். ஆமா சித்தி, அவன் நல்லபடியா யோசிச்சு கடைசியில் நம்ம திட்டத்தையும் முறியடிச்சு அந்த மாயாவையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டான். நல்ல வேலை சித்தி, அந்த மாயா மட்டும் எங்க பேரை மாட்டி விட்டுருக்க, நாங்களும் கூடவே போயிருப்போம் அப்படின்னு போது, ச்சே எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்து போச்சு. அவன் கோபம் முழுக்க அந்த மாயா மேல இருக்கும்னு நினைச்சேன், நான் நினைச்ச மாதிரியே நடந்து போச்சு. அப்போ எதுக்குடா அவளை ஃபோன் போட்டு வர சொன்னேன்? ஐயோ சித்தி, நான் எங்க வர சொன்னேன், அவன் தான் கையில அந்த பொருளை வச்சுட்டு ஃபோன் போட்டு மிரட்டுனா, பின்ன நான் என்ன பண்றது, உயிருக்கு பயந்து அப்படி சொல்லிட்டான் அப்படின்னு போதும். ச்சே இப்போ எப்படியாச்சும் மாயாவை வெளியில எடுக்கிற வேலையை பார்க்கணும். இங்க பாரு, மாயாவில் மட்டும்தான்டா அந்த ரேவதி கதையும் முடிக்க முடியும், கடைசியில அதுவும் சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லி காளியம்மா டீம் வந்து செம டென்ஷன்ல பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா வராங்க. உடனே சந்திரா வந்ததும் இந்த பக்கம் இங்கே பாருங்க, சும்மாவே அந்த குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா எனக்கு வயிற்றுச்சலாக இருக்கும். அந்த ராஜா வேற அந்த மாயாவை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டானாமே அப்படின்னு போதும். ஆமாம், நாங்களும் எப்படியோ அந்த சாமுண்டீஸ்வரியை அள வைக்கலான்னு பார்த்தோம். ஆனால் கடைசி நொடியில் அந்த ராஜா எல்லாத்தையும் முறியடிச்சு தான் சந்திரா, இங்கே பாரு என் கையை வேற இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு போதும். அச்சோ எனக்கு இது இப்படி பண்ணி வச்சிருக்கான், எவ்வளோ தைரியம் இருந்தா என் புருஷன் மேலேயும் அவன் கை வச்சிருப்பான், அவனை விடக்கூடாதுங்க, இப்படி உங்களை அவன் பண்ணிட்டான், இதுக்கப்புறம் நான் அவனை சும்மா விட போறதே இல்லைங்க. என்னோட முயற்சியை எப்படியாச்சும் அவனை பற்றிய ஆதாரங்களை திரட்டி என் அக்கா கிட்ட ப்ரூஃப் பண்ணணுங்கிறது தான். ஆனால் என்ன பண்ணினாலும் அவ அடுத்த அடி நமக்கே கொடுக்குறாங்க. இதை மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியல. என்ன பண்ணா என் அக்காக்காரி நம்புவான்னு எனக்கு தெரியலையே. இங்கே பாருங்க அக்கா, அவனை வெறுத்து ஒதுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதுக்கு அந்த கார்த்தி யாருங்கிற உண்மை தெரிஞ்சாலே போதும். ஏன்னா சும்மாவே அந்த பாட்டியையும் அந்த கிழவியையும் கிழவனையும் அக்கா வெறுத்து இப்போ நம்ம கூடவே இருந்து துரோகம் பண்ண துரோகி அப்படின்னு என் அக்கா காரிக்கு மட்டும் தெரிஞ்சுக்கு அவ்வளவுதான். ஏற்கனவே நம்ம அம்மாவை இப்படி பண்ணிட்டாங்க, அந்த கிழவன் கிழவிங்கிற கோபம் ஒரு பக்கம், அவங்களோட பேரனுங்கிற ஒரு பக்கம், நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானேங்கிற அந்த ஆதங்கம் ஒரு பக்கம். கண்டிப்பா அக்கா அவனை சும்மாவே விட மாட்டா, அவ கையில இருக்கிற பொருளாலேயே அவன் கதையை முடிச்சிருவா அப்படின்னு போதும். சூப்பர் சந்திரா, இங்க பாரு மருமகளே, என்னோட முதல் நோக்கம் அவனை எப்படியாச்சும் மாட்டணும். அதை விட்டுட்டு நாம இனி எதுவுமே பண்ணக்கூடாது, அவனை மாட்டுறது தான் நம்மளோட முதல் வேலையா இருக்கணும் அப்படின்னு அதுக்கான திட்டத்தை வந்து இந்த வில்ல டீம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு டிடெக்டிவ் தீபா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே ஃபோன் போட்டு வர சொன்னதும் சாமுண்டீஸ்வரி அவசரமாக ஓடுறாங்க. அப்படி எங்கே அவசரமாக ஓடுறா அப்படின்னு நம்ம கார்த்தி, மயில், சந்திரா எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஏப்பா அத்தை இப்படி டென்ஷன் ஆகினா பார்த்ததே இல்லையே, அப்படி எங்கே தான்ப்பா போயிருப்பாங்க அப்படின்னு போதும் அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி Karthik பேசிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா டிடெக்டிவ் தீபா வந்து நம்ம Karthik பற்றி எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. அவர் வந்து ராஜ சேதுபதியோட பேரனிலிருந்து எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிடுறாங்க. ஸோ ஆதாரங்கள் எல்லாத்தையும் பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி சம அதிர்ச்சியாகி உச்சக்கட்ட கோபத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்கு வந்து தாம் தும்னு அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராஜராஜன் வந்து ஏமா என்னாச்சு அப்படின்னு போது, எங்க இத்தனை நாளா நம்ம கூடவே இருந்து துரோகம் பண்ண துரோகிங்க இவன், நான் என் மாப்பிள்ளை என்னை விட என் மாப்பிள்ளை மாப்பிள்ளை இவன் மேல எவ்வளோ நம்பிக்கையா இருந்தேன், இவன் வேற யாரும் கிடையாது, அந்த கிழமை கிழவியோட பேரன், அந்த அபிராமியோட மருமகங்க, இத்தனை நாளா நம்ம கூடவே இருந்து நம்மளை முட்டாளாக்கியிருக்காங்க, அது நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு Karthik பற்றிய உண்மைகள் எல்லாம் சொல்லி அந்த இடத்துல திட்டிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. இதான் வாய்ப்பு அப்படின்னுட்டு எத்தனை வாட்டி எத்தனை வாட்டி நான் சொன்னேன், ஆனால் நீ தான் உன் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடின, இப்போ மட்டும் எப்படி காணி நம்பின அப்படின்னு போது உடனே டிடெக்டிவ் தீபா கிட்ட கொடுத்த டீட்டெயில்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் ஒன்று விடாம சொல்லிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியால எதுவும் பேச முடியல. என்னடா என்ன பேசாம இருக்க, இன்னும் என்னென்னலாம் சொல்லி என் அக்காவை ஏமாத்த போற, இங்க பாரு இதுக்கப்புறமும் அக்கா உன்னை மன்னிப்பான்னு நினைச்சிட்டு இருக்கியா துரோகி, இங்க பாரு துர்காவை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கே காரணம் அந்த துரோகி கொஞ்ச நாள் தான் இங்க வீட்டுல இருந்து ஏமாத்தினா, ஆனா நீ எத்தனை நாள் அக்காவை முட்டாளாக்கியிருக்க, ஏமாத்திருக்க, இப்படி ஒரு ஏமாற்றத்தை என் அக்கா சந்திச்சதே இல்லை அப்படின்னு அது இதுன்னு சந்திரா ஏட்டி விட்டுட்டே இருக்காங்க. உடனே ராஜராஜன் வந்து சந்திரா அமைதியா இருக்கியா, அது மாப்பிள்ளையும் சாமுண்டீஸ்வரியும் பார்க்க வேண்டிய விஷயம், இடையில நீ வராத அப்படின்னு போது என் தங்கச்சி பேசுறதுல எனக்கு தப்பு இருக்கு, அவ சரியா தானே பேசுறா, இவன் ஒரு நம்பிக்கை துரோகிங்க, இங்க பாருங்க அந்த கிழமை கிழவிய மன்னிச்சாலும் இந்த துரோகியை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேங்க, எதிரியை மன்னிக்கலாங்க, ஒரு துரோகியை மன்னிச்சா அதை விட பாவம் வேற எதுவும் கிடையாது, முதல்ல இவனை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுங்க அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி என்ன பேசிட்டு இருக்க, இப்போதான் நம்ம பொண்ணு உடம்பு சரியாகி வீட்டுக்கு வந்திருக்கா, அதுவும் நம்ம பொண்ணோட புருஷன் அவனை வீட்டை விட்டு போக சொல்ற, இதனால பாதிக்கப்பட போறது ரேவதியோட வாழ்க்கை, அது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு போதும் இப்போ வரைக்கும் இவங்க கணவன் மனைவியா வாழ இல்லைங்க, இப்போதான் அந்யோன்யமா பழகவே ஆரம்பிச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது இவன் இல்லைன்னா என்ன, என் பொண்ணுக்கு இன்னொரு மாப்பிள்ளையை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பனே தவிர இப்படிப்பட்ட ஒரு துரோகியை மட்டும் நான் கட்டி வைக்கவே மாட்டேன். டேய் என்னடா பார்த்துட்டு இருக்க, கிளம்பு அப்படின்னு போதும் அத்தை முதல்ல நான் சொல்ல வாரத்தை கேளுங்க அப்படிங்கிறாங்க கார்த்தி. உடனே நம்ம ராஜராஜனும் விடுமா சாமுண்டீஸ்வரி நாங்கள் சொல்றதை கேளு அப்படின்னு போது என்னங்க இது, கூடவே இருந்து துரோகம் பண்ணியிருக்கான், அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இல்லைம்மா இல்லை, அவன் துரோகம் பண்ண இல்லை, ஏற்கனவே Karthik என் அப்பா பேரு நண்டு எனக்கு முன்னுக்கூட்டியே தெரியும் அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா அத்தை எனக்கும் தெரியும் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ரேவதியும் எனக்கும் என்னோட ராஜா துரோகம் பண்ணலமா, எனக்கும் தெரியும் அப்படின்னது. அப்படின்னா எல்லாருமா சேர்ந்துதான் எனக்கு துரோகம் பண்ணி என்ன முட்டாளாக்கிருக்கீங்களா அப்படின்னு போது பாத்தியாக்கா கூட்டா சேர்ந்து உன்னை வில்லியாவே கிரியேட் பண்ணி எல்லாரும் ஏமாத்திருக்காங்க, இவங்களை நம்பி போய் இவங்க கூட இருந்திருக்க பாரு, நீ அடி முட்டாளுக்கா அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நாங்கள் சொல்ல வரது கேளுமா அப்படின்னு போது போதுங்க எல்லாருமே ஏமாத்திட்டீங்களே, கடைசியில் கட்டின புருஷனாக இருந்தோம் நீங்களும் என்ன சேர்ந்து ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு போது இல்லை சாமுண்டீஸ்வரி அப்படிலாம் இல்லை அப்படின்னு போதும் இந்த பக்கம் மயிலும் அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, மாப்பிள்ளை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம சகல ரொம்ப நல்லவன் அத்தை. உங்கள் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காகத்தான் தன்னோட ஆடம்பர வாழ்க்கையை விட்டு இப்படி மட்டமான வாழ்க்கைக்கே வந்து கடைசியில் உங்கள் பொண்ணு கழுத்துலேயும் தாலி கட்டினாரு. அவர் நினச்சிருந்தா 1000 பொண்ணுங்க கியூவில் வந்து நிற்பாங்க. ஆனால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு தான் அவர் இப்படி பண்ணாரு. அது மட்டும் கிடையாது, தாத்தா பாட்டியும் எந்த தப்பும் பண்ண இல்லத்தா அப்படின்னு போதும் போதும், யாருமே அவனுக்கு சப்போர்ட்டிவாக பேச வேணாம். யார் யாரெல்லாம் அவனுக்கு ஆதரவாக இருக்கீங்களோ அவங்களும் அவன் கூடவே சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில் போயிடுங்க அப்படின்னு போதும். இந்த பக்கம் Karthik வந்து இல்லாத அப்படின்லாம் சொல்லாதீங்க, அவங்க எல்லாரும் உங்கள் ஆதரவு இல்லாமல் இருக்கிற ரொம்ப கஷ்டம். இப்போ என்ன, நான் தான் வீட்டை விட்டு போகணும் அவ்வளோதானே, சரி நானே வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னுட்டு லக்கேஜ்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. சந்திரா வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மா என்னோட புருஷ அம்மா அவர் இருக்கிற இடம் தான் எனக்கும் நல்லம், அதனால் நானும் இப்படி அவர் கூடவே வீட்டை விட்டு போயிடுறேம்மா அப்படின்னுட்டு ரேவதி அவங்க லக்கேஜெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்போது இந்த அம்மாவோட அவன் தான் உனக்கு முக்கியமாக போயிட்டாலே, இல்லைம்மா எப்படித்தான் இருந்தாலும் அவர் நான் கட்டின பொண்டாட்டிம்மா, அவரை தனியாக விடுறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கனாலும் அதுக்கு முழுக்க காரணம் அவர் தான். அப்படி இருக்கும்போது அந்த நன்றி கடனை எப்படிம்மா மறக்க முடியும், நானும் போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராஜராஜன்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. அப்போது Karthik ரேவதி ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.